ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது பெரிய திருமொழி பத்தாம் பத்து நான்காம் திருமொழி ஆறாவது பாசுரம். பாசுரம் அப்படி இருக்கு. பிள்ளைகள் செய்வன செய்யாய் பேசின் பெரிதும் வலியை கள்ளமனத்தில் உடையை காணவே தீமைகள் செய்தி உள்ளம் உருகியன் கொங்கை ஓட்டந்து பாய்ந்திடுகின்ற பள்ளி குறிப்பு செய்யாதே பால் அமுது உண்ண நீ வாராய். பிள்ளைகள் செய்வன செய்யாய் பேசின் பெரிதும் பலியை கள்ளம் மனத்தில் உட கள்ளம் கள்ளம் மனத்தினில் உடையை காணவே தீமைகள் செய்தி உள்ளம் உருகியன் கொங்கை ஓட்டந்து பாய்கின்றன பள்ளி குறிப்பு செய்யாதே பால் அமுது உண்ண நீவாராய். பிள்ளைகள் செய்வன செய்யாய். சாதாரணமாக குழந்தைகள் செய்கிற காரியம்லாம் நான் செய்ய மாட்டேன், கொஞ்சம் ஜாஸ்தி தான் செய்வேன், வித்தியாசமாக செய்வேன் அப்படின்னு அர்த்தம் பண்ணிக்கணும். சாதாரண குழந்தைகள் செய்கின்ற காரியங்களை நீ செய்ய மாட்டாய். பேசின் பெரிதும் பலியை, உன் பேசின் தான் பேச்சிலன்னு புரிஞ்சுக்கலாம். சொல்லப்போனால் ரொம்பவும் வலிமை உடையவன் நீ. பேசின் இல்லை, பேசின் பெரிதும் உயர்ந்த விஷயங்களை பேசுவதில் வலிமை படைத்தவன் நீ. பெரிய விஷயங்கள் பெரிதும் பேசின் வறுமை வலிமை வலியை வலியினா வலிமை வலியை உடையாய், சாமர்த்தியம் உடையாய். கள்ளம் மனத்தில் உடைய, அதே சமயத்தில் கள்ளம், கள்ளம்னா இங்கே பொய் சொல்கிறது மனத்தில் உடையன்னு புரிஞ்சுக்கலாம். கள்ளம்னா சட்டுன்னு உங்களுக்கு புரிஞ்சிடும். மனசில் வேறு ஏதோ விஷம் இருக்கும் உள் மனசுக்குள்ளே. கள்ளம் மனத்தில் உடைய, உடையனா உடையவனேன்னு அர்த்தம். பே வலியைனா பெரிதும் வலியைனா வலிமை உடையவனேன்னு அர்த்தம். காணவே தீமைகள் செய்து, மற்ற பார்த்துட்டு இருக்கிற போதே விஷமங்கள் செய்வான், பயப்பட மாட்டேன் அவள் தான் சொல்ல போகிறான், அந்த பயம்லாம் கிடையாது. காணவே தீமைகள் செய்தி, இதெல்லாம் பார்த்தப்போ அப்புறம் என்னாச்சு எனக்கு? உள்ளம் உருகி என் கொங்கை ஓட்டந்து பாய்கின்றன. இப்படிப்பட்ட உன்னை பார்த்து உள்ளம் உருகி உன் மேலே ரொம்ப பிரியம் வந்துடுத்து. அதனாலேயே என்னுடைய தனங்களில் இப்போ பால் வே வேட்டந்துன்னா வேட்டந்துன்னா வேகமாக ஓட்டம் சரி வேட்டந்துன்னா வேகமாக பாய்ந்தடிக்குன்னா சேர்றது என்னோட தனத்தில் என்னோட முளைப்பால் ஜாஸ்தியாக போயின்ட்டுருக்கு. பள்ளி குறிப்பு செய்யாதே, பள்ளி குறிப்பு தூக்கம் வராத மாதிரி நீ காரியங்கள்லாம் அடையாளம்லாம் காட்டாத. பள்ளி குறிப்பு நான் தூக்கம் வர்றதுன்னு போய் சொல்லாத. பள்ளி குறிப்பு செய்யாதே பால் அமுது உண்ண நீ வாராய். நீ வந்து பால் சாப்பிடு, அவ்வளோதான் சொல்கிறேன். கஷ்டம் இல்லைன்னு நினைக்கிறேன். இந்த பள்ளி குறிப்பு செய்யாதேங்கிறது முக்கியமானது. தூக்கம் வருது அப்படிங்கிற மாதிரி நடிக்காத அப்படின்னு சொல்லணும். பாசுரம் படிக்கலாம் நினைக்கிறேன். பிள்ளைகள் செய்வன செய்யாய் பேசின் பெரிதும் பலியை கள்ளம் மனத்தில் உடையை காணவே தீமைகள் செய்தி உள்ளம் உருகி என் கொங்கை ஓட்டந்து பாய்ந்திடுகின்ற பள்ளி குறிப்பு செய்யாதே பால் அமுது உண்ண நிவாராய். ஸ்ரீமதே ராமானுஜாயனம்.